P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சித் தலைவரோட திரைப்படங்கள் வெள்ளி விழா நோக்கி பயணிக்கிறது. அதனைத் தொடர்ந்து பல திரைப்படங்கள் எந்தெந்த தேட்டரில் உலகநாயகன் கமலஹாசன், அஜித் போன்ற ரீரிலீஸ் ஆகும் திரைப்படங்கள் எந்தெந்த திரையரங்கு வரிசையாக நம்ம பார்க்கலாம். குறிப்பாக இந்த திரைப்படங்கள்லாம் ஒரு அருமையான திரைப்படங்கள். அது என்னென்ன தேட்டரில் ஓடுதுன்னு சொல்லி வரிசையாக பார்க்கலாம். ரகசிய போலீஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பி ஆர் பந்தலு இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன். இந்த திரைப்படத்தில் மஞ்சுளா, அசோகன், நம்பியார், நாகேஷ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் ரகசிய போலீஸ் not at one. இந்த திரைப்படத்தில் சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு திரையரங்களும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சமயத்தில் நல்ல ஒரு வெற்றி. தேட்டரில் நூறு நாள் ஓடிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பொதுவாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ராம் தேட்டரில் ஓடுது. அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஆறுமுக தேட்டரு, திருப்பரங்குன்றம், அப்படி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு தேட்டரில் இந்த திரைப்படங்கள் ரீ ரிலீஸில் போர்க்கை தரத்தில் தரமான திரையரங்கில் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக புரட்சி தலைவர்களோட நடிப்பின் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வசூல் ரீதியாக ஒரு பிரம்மாண்டம் வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம் மதுரை ராம் திரையரங்கில் இந்த திரைப்படம் வருகிறது. குறிப்பாக வெள்ளி முதல் இன்று முதல் இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் பண்ணுறாங்க. போர்க்கை தரத்தில் தலைவரோட நடிப்பு வேறு லெவலில் கொண்டு வந்திருப்பாங்க. ரசிக பெருமக்கள் எல்லாம் சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லாருமே அங்கே போய் நம்ம தலைவரோட திரைப்படத்தை பார்க்கலாம். புரட்சி தலைவர் அவர்களின் சூப்பரான ஒரு திரைப்படம் ரகசிய போலீஸு. இந்த திரைப்படத்தோட கதாபாத்திரம் பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படங்க. உங்கள் ஊர்களில் அந்த திரைப்படம் எதுவும் தேட்டரில் ஓடிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த திரைப்படத்தை நீங்கள் சுற்று வட்டாரங்களில் இருக்க மதுரை அதனை சுற்றி உள்ள இடங்களில் நீங்கள் தேட்டரில் போய் கண்டு மகிழலாம். அந்த அளவுக்கு புரட்சி தலைவர்களோட நடிப்பு இந்த திரைப்படத்தில் ஒரு பிரமாதமான நடிப்பாக இருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் பாடலும் சூப்பர் ஹிட்டாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக இதயக்கனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் ராதா ஜலுசா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ராமா, அசோகன் போன்ற பலர் நடிச்சிருந்தாலும் படத்தை பொறுத்த வரைக்கும் தேட்டரில் நூறு நாள் ஓடி ஒரு வெற்றி விழா கொண்டாடப்பட்டது. குறிப்பாக இந்த திரைப்படம் பதினெட்டாவது வாரமாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த திரைப்படம் ஆல்பர்ட் தேட்டரில் பதினெட்டாவது வாரம் ஓடிக்கிட்டு, அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் மற்ற ஒரு ரெண்டு மூணு திரையரங்கில் இந்த திரைப்படம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த திரைப்படம் சுரட்டை திரையரங்கிலும் கவிதா திரையரங்கும் விரைவில் வர இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. பொதுவாக பார்த்திங்கன்னா பத்மாலயிலும் இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா நான்கு காட்சிகள் ரெகுலராக போகுது. ஆல்பர்ட் தேட்டர்லேயும் படம் சூப்பரான ஒரு திரைப்படம். அன்றைய சமயத்திலே பார்த்திங்கன்னா எழுபத்தொன்னுலேயே தேட்டரில் நூறு நாள் ஓடி வசூல் ரீதியாக நல்ல ஒரு வசூலை கொடுத்தது. குறிப்பாக இந்த திரைப்படம் இப்பவும் நூறு நாள் ஓடி நூற்றி எழுபத்தஞ்சாவது நாள் வெள்ளி விழாவை நோக்கி இந்த திரைப்படம் தின தினம் நாலு காட்சிகள் மூணு காட்சிகள் என ஒவ்வொரு நாளும் இதயக்கனி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கூடிக்கிட்டே தான் போகுது. அந்த அளவுக்கு அருமையாக ஒரு பிரம்மாண்டமாக இந்த திரைப்படத்தோட நூறாவது நாளும் கொண்டாடப்பட்டது. இந்த திரைப்படத்தோட நூற்றி எழுபத்தஞ்சாவது நாளையும் வெள்ளி விழாவாக பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு பதினெட்டாவது வாரமாக திரையரங்கில் சக்க போடு போட்டு கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மற்ற எல்லா ஊர்களையும் பார்த்தீங்கன்னா மதுரை, தேனி, கம்பம் போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக இந்த திரைப்படம் திருநெல்வேலியிலும் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் திரைப்படம். படமும் பாடலும் வேற லெவலில் கொண்டாடப்பட்டது. பொதுவாக பல ஊர்களில் பல திரையரங்கில் இந்த திரைப்படங்களை ரிலீஸ் பண்ணுதாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் தேட்டரில் மட்டும்தான் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை சூடிய இதே கனி பதினெட்டாவது வாரம் வெள்ளி விழா நோக்கி பயணிக்கிறது. அடுத்த புரட்சி தலைவரோட திரைப்படம் தான் ரிக்ஷாக்காரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மஞ்சுளா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. கிருஷ்ணநாயர் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் ரிக்ஷாக்காரனாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் சோ நம்பியார் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக வெள்ளி விழா ஓடிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். பொதுவாக இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா மதுரை திரையரங்கில் ஓடுகிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் வெளியிட்டாங்க. திரும்ப ரிலீஸ்லையும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் இப்போ வெளியிட்டிருக்காங்க. குறிப்பாக சேலம் அலங்காநல்லூரில் இந்த திரைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. புரட்சி தலைவரோட நடிப்பும் சரி, பாடலும் மிக அருமையாக அமைஞ்சிருக்கும். படமும் வேற லெவலில் கொண்டாடப்பட்டது. அப்போ பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூல் கொடுத்தது. இப்பவும் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மூணு தேட்டரில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இதனைத் தொடர்ந்து சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படத்தையும் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. போர்க்கே தரத்தில் தலைவரோட நடிப்பு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படங்க. அந்த சமயத்தில் ரிக்ஷா நிறைய பேருக்கு இது பண்ணி ஹெல்ப் பண்ணி சூப்பராக இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்பு லொக்கேஷன்லாம் பார்க்கும்போது அருமையாக இருக்கும். தலைவரோட நடிப்பு பிரமாதமாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. ரிக்ஷாக்காரன் ஒரு பிரமாதமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் மஞ்சுளா, பத்மினி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருந்தாலும் படத்தை வேற லெவலில் கொண்டாடப்பட்டது. இப்போ ரீ ரிலீஸ்லையும் இந்த திரைப்படம் திரையரங்கில் சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்கு. ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சேலம் அலங்காரில் போய் இந்த திரைப்படத்தை பார்க்கலாம். குறிப்பாக அங்கே உள்ள கிராமப்புற மக்கள் எல்லாருமே பார்க்கலாம். அந்த அளவுக்கு தலைவரோட நடிப்பை உயர்ந்து பார்க்கும் அளவுக்கு ரிக்ஷாக்காரன் திரையரங்கில் சக்க போடு போடுகிறது. அதனைத் தொடர்ந்து நவம்பர் ஆறாம் தேதி நாயகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு முறை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நல்லா ஒரு தரவாக இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட பேனர் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வச்சிருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை மணிரத்னம் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்களோட இசையில் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். படத்தோட பாடல்களும் சரி, படத்தோட கதையும் சரி, இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் யாரும் நடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அந்த சமயத்தில் வசூல் ரீதியாகவும் ஒரு பெரிய ஹிட்டை கொடுத்தது. இந்த திரைப்படத்தை உலகநாயகனோட கமலஹாசன் அவரோட பிறந்த நாள் தினத்தன்று போர்க்கே தரத்தில் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே ஒரு முறை பண்ணியிருக்காங்க. அதை விட ஹெச்டி பிரிண்டில் நல்ல ஒரு போர்க்கே தரத்தில் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. உலகநாயகன் ரசிகர்களுக்கு கொண்டாடும் வகையில் ஒரு பிரமாதமாக ஒரு நாள் அவரோட பிறந்த நாள் தினத்தன்று இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது என்பது ரொம்ப சந்தோஷம். பொதுவாக கட் அவுட் பேனர் ஒரு மாதம் முன்னே வச்சுட்டாங்க. இப்போ ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் banner, cut out banner, paper இந்த மாதிரி நிறைய போஸ்டர்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உலகநாயகன் அவர்களுக்கு இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகும்னு தெரிஞ்ச உடனே குறிப்பாக ஆறாம் தேதி இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகும். ஏன்னா அந்த சமயத்தில் எந்த அளவுக்கு சக்க போர்டு போட்டுச்சு, அதே சமயத்தில் ரீரிலீஸ் பண்ணும்போது ஒரு டயத்தில் அந்த அளவுக்கு போகலை. இப்போ ரீரிலீஸ் பண்ணும்போது மவுஸ் அதிகமாக தான் இருக்கும் நாயகன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. அப்படி ஒரு சூப்பரான ஒரு கதாபாத்திரத்தில் சரண்யா பொன்வண்ணன், உலகநாயகன் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. படத்தோட வில்லத்தனமும் சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படங்க இந்த திரைப்படம். நவம்பர் ஆறு பட்டி தொட்டியெல்லாம் வருது. கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி இருபது திரையரங்கில் இந்த திரைப்படத்தை போர்க்கிய தரத்தில் ரீரிலீஸ் பண்ணுறாங்க. மற்ற திரையரங்கெல்லாம் வரிசைப்பட்டியெல்லாம் நான் கரெக்டாக வரல. குறிப்பாக நவம்பர் ஆறு நம்ம உலகநாயகனோட திரைப்படம் வருது. அடுத்து தலா அஜித்குமார் அவர்கள் நடிப்பில் அட்டகாசம் சரண் இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி நாலில் வெளிவந்தது. குறிப்பாக இந்த திரைப்படத்தில் இரட்டை தல அஜித் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. இன்று இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. குறிப்பாக முப்பத்தாறாம் தேதி ரிலீஸ் ஆகி ஒரு நூறு தேட்டரில் ரசிகர்கள் கொண்டாடும் அளவுக்கு வேற லெவலில் கொண்டாடப்படுகிறது. சூப்பரான ஒரு திரைப்படம். தமிழில் மட்டும் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணலாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் தமிழ், கன்னடா, தெலுங்கு, அதனைத் தொடர்ந்து மலையாளத்திலையும் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் பத்து முப்பது தேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஷோவிலும் ஒவ்வொரு மஹால்லையும் இந்த திரைப்படம் போட்டிருக்காங்க. குறிப்பாக திரையரங்கு வரிசை பட்டியலை நம்ம உங்களுக்கு நாளைக்கு கொடுக்குறேன். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கு நல்ல ஒரு இது வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் நல்ல ஒரு வசூல் கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பர் திரைப்படம் தான் இந்த அட்டகாசம் திரைப்படம். அட்டகாச திரைப்படத்தில் தல அஜித்குமார் அவர்கள் சூப்பராக நடிச்சிருப்பார். தன்னோட நடிப்பும் சரி படமும் அவருக்கு நூறு நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூலை கொடுத்தது ரெண்டாயிரத்தி நான்கில். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கும். நார்மலான ஒரு டிக்கெட்டு தாங்க படத்தை பொறுத்த வரைக்குமே. ஆனால் படத்துக்கு வேறு மவுஸ் இருக்கும். அந்த அளவுக்கு எண்பது தொண்ணூறு டிக்கெட் தான் குறைஞ்ச பட்ஜெட்டில் படத்தை பார்த்தாலும் ரசிகர்களுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு. தலை தலைன்னு கத்துற அளவுக்கு தலையில்லாத தீபாவளியா என்கிற அளவுக்கு இந்த தீபாவளி முடிஞ்சு அட்டகாசம் திரைப்படம் முப்பத்தாறாம் தேதி ரிலீஸ் ஆகி பல திரையரங்கில் சக்க போடு போட்டு கொண்டிருக்கு. எல்லாரும் போய் தியேட்டரில் பாருங்கள். குறிப்பாக உங்கள் ஊரில் இந்த திரைப்படங்கள் நிறைய திரையரங்கில் விட்டுருக்கலாம். குறிப்பாக கிராமப்புறத்தை தவிர நகர்ப்புறம் விட்டுருக்கலாம். போய் சென்று பாருங்கள். அட்டகாசம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரட்சி தலைவர் அவர்களோட திரைப்படங்கள் வெள்ளி விழா நோக்கி நாயகன் திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. அட்டகாசம் திரைப்படம் திரையரங்கில் சக்க போடு போட்டு வசூல் ரீதியாக ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டை கொடுத்து கொண்டிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.